செஃப்பை வச்சு பாக்யா போட்ட பிளான் சிக்கன கோபி பாவத்துக்கு சம்பளம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Bakkiyalakshmi serial பார்க்குற ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக பிரியாணி ஆர்டரில் பார்த்தீங்க அப்படின்னா கோபி செஞ்ச தில்லுமுள்ளு வந்துட்டு இப்போ பாக்யாவுக்கு அந்த செஃப் மூலியமாக தெரிய வந்துருச்சு. ஏற்கனவே செஃப் பற்றின எல்லா உண்மைகளையுமே தெரிஞ்சுக்கிட்ட பாக்யா ரிஸ்க் எடுத்து அதை இன்னைக்கு எல்லாருக்குமே அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் வேலையில் அலுப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாக்யா அங்கே வேலை செய்கிற பெண்களை பாட்டு பாட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வேலைகள் எல்லாமே விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் பாக்யா எழிலோட பட பூஜையில் நடந்ததை பற்றி யோசிச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்த செல்வி பட பூஜை பற்றி கேட்க இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம், வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா காலையில் வேலை முடிஞ்சு வந்ததும் எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறமா காலையில் வேலை முடிஞ்சு வண்டி வந்ததும் எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. வேலை செஞ்சவங்களை கூப்பிட்டு ஆர்டர் முடிக்க நீங்கள் மட்டும் துணை இல்லை அப்படின்னா இந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சிருக்கவே முடியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் செஃப்புக்கு கோபிநாத் அப்படிங்கிற மாதிரியான பெயர்ல இருந்து கால் வருது. அப்போ பாக்யா பார்த்தீங்கன்னா அதை கவனித்து ஃபோனை ஸ்பீக்கரில் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் செல்விக்கிட்ட பிரியாணி பிரச்சனையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இப்போ தெரியும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே ஃபோனை செஃப் அட்டன் பண்ண சொல்கிறாங்க. அப்போது கோபி பார்த்தீங்க அப்படின்னா லட்டில் என்ன கலந்தீங்க, பிரியாணியில் பழைய கறியை கலந்தீங்கல்ல, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அந்த ஃபோனில் உளறிடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாக்யா ரெஸ்டாரண்ட்டை பூட்டிடுவாளா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை கேட்டு செல்வி பார்த்தீங்கன்னா அந்த செஃப்பை இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. ஆனாலும் பாக்யா அதை தடுத்துடுறாங்க. அதோட எனக்கு ஏற்கனவே எல்லா விஷயமும் தெரியும், அந்த செஃப் வேலைக்கு வரலை அப்படின்னதும் நான் அவருடைய வீட்டுக்கே போனேன். அப்போது நம்மளோட ஹோட்டலில் சமைச்ச பிரியாணியை நான் அவருடைய மகளுக்கு சர்ப்ரைஸாக அனுப்பி வச்சுருந்தேன். அதனால் அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனைவி என்கிட்ட அழுதுகிட்ட எல்லா உண்மைகளையுமே சொன்னாங்க. அதுக்கப்புறமா பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் தான் செஞ்ச பாவத்தினால தன்னுடைய மகள் பாதிக்கப்பட்டுட்டா அப்படிங்கிற மாதிரியா அந்த செஃப் அழுதுகிட்டே பேசினதுனால அவரை நான் வேலைக்கு கூப்பிட்டேன். அதோட வழக்கம் போலவே கோபி கிட்ட பேசுங்க, தனக்கு மட்டும் விசுவாசமாக இருங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தான் அவரை நான் வேலைக்கு கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரகசியங்கள் எல்லாத்தையுமே உடைக்கிறாங்க. அதோட ஈஸ்வரி நான் ஆயுத பூஜைக்கு உணவு தயாரிக்கிறப்போ விளக்கு ஏற்றி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்ததுக்கு ஈஸ்வரி அண்ட் செஃப்பை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ரூமுக்கு போய் என்ன பேசணும் அப்படிங்கிறதையும் பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி நான் ராசி இல்லாதவ, என்னால் தான் உனக்கு பிரியாணி ஆர்டர் பிரச்சனையாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பாக்கியா அந்த பிரச்சனை வந்தது உங்களால் கிடையாது, உங்களுடைய மகனால தான் அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்லுங்க செஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, செஃப் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மைகளையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாரு. இதனால் ஈஸ்வரி நான் இப்படி ஒரு கேவலமான மகனை பெற்றிருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டே தான் அதுக்கப்புறமா மனசு மாறி ஆயுத பூஜைக்கு விளக்கு ஏற்றுறதுக்காக வந்தாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அங்கிருந்து கோவமாக கிளம்புறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத